Back to my channel Tamilagam T N P S C. So நம்ம இந்த வீடியோவில் இப்போ பார்த்தீங்கன்னா டிஆர்பி டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் முப்பத்தி ஆறு மாவட்டத்துக்கு எக்ஸாமினேஷன் நடந்து முடிஞ்சிருச்சு. மீதமுள்ள இரண்டு மாவட்டங்கள் தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலிக்கு கம்மிங் செவன்த் வந்து எக்ஸாமினேஷன் வந்து நடக்குது. ஸோ இந்த எக்ஸாமினேஷன் நம்ம ஆல்ரெடி வந்து மற்ற மாவட்டங்களுக்கு நடந்த எக்ஸாமினேஷன் அப்போ வந்து வீடியோ கிளாஸஸாக வந்து இந்த மாதிரி யூடியூப் மெட்டீரியலாம் வந்து கொடுத்துருந்தோம். அதே மாதிரி இப்போயும் வந்து லாஸ்ட் டைமில் உங்களுக்கு ஒரு ரிவைஸ் பண்ணுற மாதிரி இந்த ஒரு வீடியோஸ் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ எஸ்ஆர்பி எக்ஸாமினேஷனாக இருக்கட்டும், சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் மத்திய கூட்டுறவு வங்கிக்கும் இந்த ஒரு ஹேண்ட் ரைட்டிங் மெட்டீரியல் வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். தென் இதுக்கான ஸ்டடி மெட்டீரியல் நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குன்றதை நான் தொடர்ந்து வந்து சொல்லிகிட்டே வந்துட்டுருக்கேன். நிறைய பேர் வந்து பை பண்ணி வாங்கியிருந்தாங்க. ஸோ எக்ஸாமினேஷன் டிஆர்பியில் நல்ல மதிப்பெண்கள் எடுத்திருக்கேன். ஸோ உங்களால் வந்து இந்த மெட்டீரியல் எனக்கு லாஸ்ட் டைமில் சப்போர்ட்டிவாக இருந்ததுன்றதை நிறையா சப்ஸ்கிரைபர்ஸும் சரி, யூடியூப் மெட்டீரியல் வாங்கின இதுவும் சரி சரி பர்சனும் சரி நல்லா மதிப்பெண்கள் எடுத்திருக்கோம் அப்படின்ற ரிவ்யூ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தொடர்ந்து நம்ம தொடர்ந்து இந்த வீடியோ வந்து பார்க்கலாம். ஸோ இந்த லாஸ்ட் டைம் ஒரு ஒரு ஃபைவ் டேஸ் சிக்ஸ் டேஸ் இருக்குது எக்ஸாமினேஷனுக்கு. அடுத்த வாரம் அடுத்த வாரம் வந்து எக்ஸாமினேஷன் நடக்கிறதுனால லாஸ்ட் டைமில் இதை ரிவைஸ் பண்ணிட்டு போங்க. எக்ஸாமினேஷனுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ நம்மளும் வந்து டிஆர்பி, எஸ்ஆர்பி அப்புறம் சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் மத்திய கூட்டுறவு வங்கி வரைக்கும் வந்து தொடர்ந்து வந்து வீடியோஸ் வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்க போகிறோம். இந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணல. அதனால் நீங்களும் வந்து வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த எக்ஸாமினேஷனுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்திய இந்திய பணத்தின் குறியீட்டை உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உதயகுமார். பல இனங்களின் அருங்காட்சியகம் என்று அழைக்கப்படும் நாடு இந்தியா. பல இனங்களின் அருங்காட்சியகம் என்று அழைக்கப்படும் நாடு இந்தியா. எந்த ஆண்டு உருவாக்கப்பட்ட குழந்தை திருமண தடை சட்ட திருத்தம் பெண்களின் வயதை பதினைந்திலிருந்து பதினெட்டாக உயர்த்தியுள்ளது? ஸோ சட்ட திருத்தங்கள்லாம் இப்படி தான் கேட்குறாங்க. அதனால் இதெல்லாம் வந்து எந்த இடத்துலையும் வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸோ நல்லா நோட் பண்ணிவிட்டு பாருங்கள். எந்த ஆண்டு உருவாக்கப்பட்ட குழந்தை திருமண தடை சட்டம் சட்ட திருத்தம் வந்து பார்த்திங்கன்னா பெண்களின் வயதை பதினைந்திலிருந்து பதினெட்டாக உயர்த்தியது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. இந்திய அரசு கல்வி உரிமை சட்டத்தை நடைமுறைப்படுத்திய நாள் first April two thousand ten. First April two thousand ten. தேர்தல் ஆணையம் எப்போது அமைக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தான் தேர்தல் ஆணையம் அமைக்கப்பட்டது. குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்தில் ஆலோசனை கேட்பதை பற்றி கூறும் விதி விதி நூற்றி நாற்பத்தி மூணு. குடியரசுத் தலைவர் வந்து உச்சநீதிமன்றத்தில் ஆலோசனை கேட்பதை பற்றி கூறும் விதி வந்து நூற்றி நாற்பத்தி மூணு. அரசியலமைப்பின் இருதயமும் ஆன்மாவும் என்று டாக்டர் அம்பேத்கரால் கூறப்படும் சரத்து எது? விதி முப்பத்தி ரெண்டு. அரசியலமைப்பினுடைய இருதயமும் ஆன்மாவும் என்று அம்பேத்கரால் கூறப்படும் சரத்து வந்து விதி முப்பத்தி ரெண்டு. சொத்துரிமை அடிப்படை உரிமைகளிலிருந்து எந்த சட்டத்திருத்தத்தின் மூலம் நீக்கப்பட்டது? சொத்துரிமை அடிப்படை உரிமைகளிலிருந்து எந்த சட்டத்திருத்தத்தின் மூலம் நீக்கப்பட்டது? நாற்பத்தி நான்காவது சட்டத்திருத்தம். மாநிலங்கள் சீரமைப்பிற்கு அமைக்கப்பட்ட முதல் கமிட்டி எது? மாநிலங்கள் சீரமைப்பதற்கு அமைக்கப்பட்ட முதல் committee S K Dhar committee. S K Dhar committee. அரசியலமைப்பில் ஒரு சட்டத்தை எந்த விதியின் மூலம் திருத்தம் செய்ய முடியும்? விதி முந்நூற்றி அறுபத்தி எட்டு. எக்ஸலில் புள்ளி விவரங்களை பட்டியல் பதிவிடும் அடிப்படை அலகு செல். எக்ஸலில் புள்ளி விவரங்களை பட்டியல் பதிவிடும் அடிப்படை அலகு வந்து பார்த்திங்கன்னா செல்.
எக்ஸலில் எத்தனை எண்கள் உள்ளன என காட்டுவது கவுண்ட். எக்ஸலில் எத்தனை எண்கள் உள்ளது அப்படின்ற காட்டுறது வந்து கவுண்ட். அச்சில் சிறிது அல்லது பெரிதாக பயன்படுவது ஸ்கேலிங். அச்சில் சிறிது மற்றும் பெரிதாக பயன்படுவது ஸ்கேலிங். வார்த்தையின் தவறுகளை தானாக சரி செய்வது சரி செய்ய பயன்படுத்த வேண்டியது மிஸ் மிஸ்பெல்டு. ஸோ மிஸ்பெல்டு வார்த்தைகளை தவறுகள் தானாக சரி செய்ய பயன்படுத்த வேண்டியது பார்த்திங்கன்னா மிஸ்பெல்டு. கண்ட்ரோல் ப்ளஸ் இ என்பது ஒரு பகுதியை மத்தியில் நேர் செய்வது. கண்ட்ரோல் ப்ளஸ் இ வந்து ஒரு ஒரு பார்ட்டை வந்து அப்படியே சென்ட்ரலில் வந்து வைக்கிறது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஒரு வடிவத்தின் தேவையில்லாத பகுதியை நீக்குவது குரோப்பிங். ஒரு வடிவத்தினுடைய தேவையில்லாத பகுதியை நீக்குவது குரோப்பிங். சாதாரண ஆவணங்களை வடிவமைக்க உதவுவது வேர்ட் ப்ராசஸர். சாதாரண ஆவணங்களை வடிவமைக்க உதவுவது வேர்ட் ப்ராசஸர். சிபியு மற்றும் கேசிங் மாற்றம் நிகழ்வது வார்த்தை மாற்றம். சி சிபியு மற்றும் கேசிங் மாற்றம் நிகழ்வது வந்து பார்த்திங்கன்னா வார்த்தை மாற்றம். தகவல்களை சேமித்து கணிப்பொறியில் தயாராக வைத்திருப்பது காப்பகம். தகவல்களை சேமித்து கணிப்பொறியில் தயாராக வைத்திருப்பது வந்து காப்பகம். பயனளி பயனாளிக்கு கணிப்பொறி தகவல்களை தயார் செய்து அளிக்கும் செயல்பாடு வெளியிடுதல், அவுட்புட். பயனாளிக்கு கணிப்பொறி தகவல்களை தயார் செய்து அளிக்கும் செயல்பாடு வந்து வெளியிடுதல். நிகர லாபத்தில் பதினான்கு சதவீதத்துக்கு மிகாமல் ஒதுக்கக்கூடியது பங்கு தொகைக்கு பங்கு ஈவு வழங்குவது. தணிக்கையில் தணிக்கையில் முறைகேடுகள் கண்டறியப்பட்டால் தணிக்கையாளர் தனி அறிக்கை மூலம் உதவி இயக்குநருக்கு தெரிவிப்பார். சிறப்பாக செயல்படும் சங்கம் எந்த பிரிவில் வகைப்படுத்தப்படும்? ஏ பிரிவு. தணிக்கை மேற்கொள்வதில் புகார் எழுந்து உண்மை என நிரூபணமானால் தணிக்கையாளர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். தணிக்கை சான்று ரத்து செய்யப்படும். மறு தணிக்கை மேற்கொள்ளலாம். தணிக்கை குறைகளை மூன்று மாதங்களுக்கு நிவர்த்தி செய்யும் பொறுப்புடையவர் தலைவர் மற்றும் செயலாளர். தணிக்கையாளர் கணி தணிக்கைக்கு கேட்கும் தகவல்களை அளிக்க வேண்டியவர் தலைவர், செயலாளர், உறுப்பினர் அனைவருமே. தணிக்கை முழுக்க புத்தகங்கள் சாரி தணிக்கை முடிக்க புத்தகங்கள் வழங்காத போது சங்க தலைமையிடத்திலோ அல்லது அதன் கிளை உள்ள இடத்திலோ ஆவணங்களை ஒப்படைக்க தணிக்கையாளர் சம்மன் அனுப்புவார். கூட்டுறவு சங்கத்தின் நிதிநிலை அறிக்கைகளை தயார் செய்வது யாருடைய பொறுப்பு? சங்கத்தினுடைய பொறுப்பு. நிதி ஆண்டு முடிந்து ஓராண்டுக்குள் தணிக்கை முடிக்க இயலவில்லை என்றால் இணைப்பதிவாளர் நடத்தும் ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும். தணிக்கை கட்டணம் எந்த விதியின் கீழ் விதிக்கப்படுகிறது? விதி நூற்றி மூணு. ஒரு நிறுவனத்தின் விளம்பரத்திற்கு ரூபாய் அறுபது லட்சம் செலவு மேற்கொண்டு ஐந்து ஆண்டுகளில் ஈடு செய்ய தீர்மானிக்கப்பட்டது. மூன்றாவது ஆண்டு நிறைவில் ரூபாய் இருபத்தி நாலு லட்சம் சொத்து கணக்கில் இருக்கும். இது ஒரு ஒரு அக்கௌண்ட்ஸ் கொஷின் மாதிரி தான் இது. ஒரு நிறுவனத்தின் நாற்பது லட்சம் மதிப்புள்ள லாரிக்கு முப்பது சதவீதம், இருபத்தைந்து சதவீதம், இருபது சதவீதம், பதினைந்து சதவீதம் விகிதத்தில் ஆண்டு வரி தேய்மானம் கணக்கிடப்பட்டது. நான்காவது ஆண்டு இறுதியில் தேய்மான மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. முப்பத்தி ஆறு லட்சம்.
ஸோ கணக்கியல் சமன்பாடு குறிப்பது வியாபாரத்தில் சொத்து சீக்குவல் டு பொறுப்பு மற்றும் முதலுக்கு சமம். கணக்குப்பதிவில் இருப்புநிலை குறிப்பு தயாரிக்கப்படுவது ஒரு குறிப்பிட்ட நாளில். உலகில் மிகப்பெரிய சர்வதேச வணிக நிறுவனம் டபிள்யூடிஓ சுவிட்சர்லாந்து ஜெனீவாவில் எந்த ஆண்டு துவங்கியது? ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. சர்வதேச நிதி மையத்தின் தலைமை பொருளாதார நிபுணராக இருந்த கீதா கோபிநாத் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? கேரளா மற்றும் கேரளா இந்தியா. கேரளாவில் வந்து இந்தியாவை சேர்ந்தவர். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து வாஷிங்டன் தலைமையிடமாக கொண்டு செயல்பாட்டிற்கு வந்த சர்வதேச நிதி மையம் இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட் எத்தனை நாடுகளாக உறுப்பினரை கொண்டுள்ளது? நூற்றி தொண்ணூறு நாடுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு முதல் கூட்டுறவு வங்கிகளை ரிசர்வ் வங்கி ஆய்வு செய்ய அனுமதிக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வங்கி வங்கி ஒழுங்காற்று சட்டப்பிரிவு முப்பத்தி ஐந்து. கூட்டுறவு சட்டம் பிரிவு எண்பத்தி மூணின் கீழ் ஆய்வு மேற்கொள்வது நிதி வழங்கும் வங்கி. தமிழ்நாட்டில் செயல்படும் கூட்டுறவு நகர வங்கிகள் நூற்றி பத்தொம்போது. மத்திய கூட்டுறவு வங்கிகளுடைய எண்ணிக்கையை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இயற்கை சீற்றத்தால் பயிர் சேதமடைந்து இருபருவ காலம் கடந்தும் கடன் வசூலாகவில்லை. அவை புதிதாக கடனாக மாற்றிய தவணையை தேதியை நீட்டிக்கலாம். பயிர்க்கடனை தவணை கடனாக மாற்றி அமைக்கலாம். வங்கியின் சிறந்த நிர்வாகம் மற்றும் லாபத்தை அதிகரிக்க உதவுவது ஸ்வாட் பகுத்தாய்வு, எம்ஐஎஸ் மேலாண்மை தகவல் முறை. கூட்டுறவு வங்கியில் கடன் பெற்ற ஒருவர் சார்பாசி திட்டத்தின் கீழ் கடன் வசூல் தீர்ப்பாயத்தால் முறையீடு செய்தால் வழக்கு தள்ளுபடி செய்யப்படும். வெளியூரில் உள்ள கணவரின் சொத்தை அடமானம் வைத்து அவர் மனைவி கடனுக்கு விண்ணப்பித்தால் அடமானம் செல்லாது. ஸோ ஐம்பது கேள்விகள் வந்து பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் வந்து தொடர்ந்து மிச்சம் இருக்கிற கேள்வி வந்து பார்க்கலாம். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.